அத்தை, நானும் இவரும் ஊட்டிக்கு போறோம். நீங்க வீட்டை கொஞ்சம் பாத்துக்கோங்க. எவ்வளவு நாளைக்கு போறீங்கம்மா? அத்தை, பத்து நாள் போறோம். நாங்க போயிட்டு வர்றதுக்குள்ள நீங்க வீட்டை பாத்துக்கோங்க. ஏமா, பத்து நாளைக்குன்னா நான் எப்படிம்மா வீட்டை பாத்துக்க முடியும்? வீட்டை பாத்துக்கிறதுனா நீ என்னெல்லாம் சொல்ற? ஏமா, எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. நீங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்னா கூட அத்தை பார்த்துப்பேன். பத்து நாள்னா ரொம்ப கஷ்டம்மா. இப்படி வயசான காலத்துல என்னை விட்டுட்டு பத்து நாள் போக போறேன்னு சொல்றீங்க.
இப்ப என்னம்மா சொல்ல வர்றீங்க? உங்களுக்கு வயசாயிடுச்சு. வயசான உங்களை விட்டுட்டு போக கூடாதுன்னு நாங்க வாழ்க்கை முழுக்க உட்காந்து உங்களுக்கு சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நாங்க சுத்தி பார்க்க கூடாது, புருஷன் முன்னாடியே ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சிடக்கூடாது, அப்படிதானம்மா?
டேய், நான் எப்படா அப்படி சொன்னேன்? எதுனாலும் என்கிட்ட கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்கன்னு சொன்னேன். முதல்லையாவது வீட்டுல ரெண்டு வேலைக்காரி இருந்தாங்க. முதல்ல ஒருத்தியை நிப்பாட்டினீங்க, அடுத்து இன்னொருத்தையும் நிப்பாட்டிட்டீங்க. இப்ப வீட்டுக்கு வேலைக்காரியும் வர்றதில்ல. என்ன பத்தியும் கொஞ்சம் யோசிங்கப்பா, வயசாகுதுல்ல.
இந்த பாருங்கம்மா, உங்களை பத்தி யோசிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. பின்னாடியே வர்றதை விடுங்க. தயவு செஞ்சு ஒரு பத்து நாள் எங்களை நிம்மதியா ஃப்ரீயா விடுங்க. ஃப்ரீயா இருக்கணும் தான் பத்து நாள் வீட்டை விட்டு போறதே. அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே, இந்த வீடு என்னோடது. நான் சொல்றதா நீங்க எல்லாரும் கேட்கணும். என்கிட்ட வந்து அது எதுக்கு இது எதுக்குன்னு கேள்வி கேட்கிற வேலைய இதோட நிப்பாட்டிருங்க, புரிஞ்சுதா? ரொம்ப பேசிக்கிட்டே போனீங்க, உங்களை இந்த வீட்டுல இருக்க விடணுமானே நான் யோசிக்க வேண்டி வரும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏங்க விடுங்க, வாங்க நம்ம ரூமுக்கு போவோம். அதெல்லாம் எல்லாம் புரிஞ்சிருக்கும். பச்சை குழந்தை கூட புரியும், இவங்களுக்கு புரியாதா? வாங்க, எதுக்கு சும்மா டென்ஷன் ஆகிட்டு. விஜய், ஒரு நிமிஷம் நில்லுப்பா.
என்னம்மா என்ன சொல்லுங்க? மா என்னம்மா பாத்துக்கிட்டே நிக்கிற? சீக்கிரம் சொல்லுமா, என்ன வேணும்? ஆபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு.
ஒன்னும் இல்லப்பா, கொஞ்சம் செலவுக்கு பணம் வேணும்.
பணமா? பணம் எதுக்கு உங்களுக்கு?
ஏப்பா, என் கண்ணாடியில எண்ணெய் இறங்கி இறங்கி கண்ணே தெரிய மாட்டேங்கு. அதான் கண்ணாடி புதுசா வாங்கணும்.
மா, மனுஷங்களுக்கு வயசாக ஆக செலவு குறையுமாங்க. உங்களுக்கு மட்டும்தான் வயசாக ஆக செலவு அதிகமாகிட்டே போகுது.
உனக்கே தெரியும்ல கண்ணு, அம்மாக்கு கண்ணாடி போடலன்னா தலை வலிக்கும். அதுக்காக தான் போட வேண்டியிருக்கு. தலைக்கு எண்ணெய் வைக்கலனாலும் தலை வலிக்கும், உடம்பு சூடு, எண்ணெய் வைக்கும், கண்ணாடியில எண்ணெய் இறங்கிடுது. நான் கவனமா தான் பாத்துக்கிடுறேன், இருந்தாலும் அப்படி ஆயிருது. அது மட்டும் இல்லாம நீ கண்ணாடி வாங்கி கொடுத்தே ரெண்டு வருஷம் ஆகுதுப்பா. ஒரு கண்ணாடி இவ்வளவு நாள் ஓடுறதே பெரிய விஷயம் தானப்பா.
ஆமாமா, உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கு. எப்ப பார்த்தாலும் அதுக்கு பணம் கொடு இதுக்கு பணம் கொடு, காரணத்துக்கா குறைச்சலு காரணம் வந்துகிட்டே இருக்கும். என்கிட்ட பணம் இல்ல, பணம் சுத்தமா இல்ல, புரியுதா?
சுசிலா ஆண்டி, சுசிலா ஆண்டி, நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம், இந்த பிள்ளைகிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. ஆண்டி என்ன பண்றீங்க? நான் என்னம்மா பண்ணுவேன், விஜய் இப்பதான் வேலைக்கு போனான், அதான் நின்னுக்கிட்டு இருக்கேன். என்னாச்சு ஆண்டி, ஏதோ சோகமா இருந்த மாதிரி இருக்கு? ஒன்னும் இல்லம்மா. ஆண்டி என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா? ஒன்னும் இல்ல மொட்டை, உன்கிட்ட என்ன மறைக்க போற? ம், எவ்வளவு சோகமா இருந்தாலும் இந்த குசும்புக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. ஆண்டி நீங்க என் அம்மா மாதிரி, சொல்லுங்க என்னாச்சு?
அது கல்யாணத்துக்கு முன்னாடி என் பையன் ரொம்ப பாசமா இருப்பான். ஒத்த புள்ளைன்னு அவன் தான் உலகம்னு இருந்தேன். அவன் சிரிச்சா நான் சிரிப்பேன், அவன் அழுதா நான் அழுவேன். அவன் என்ன வேணும்னு கேட்டாலும் எப்பாடு பட்டாவது வாங்கி கொடுத்துருவேன். அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க அப்பா காணாம போயிட்டாரு. அவரை தேடாத இடம் இல்லை. அவனுக்கு நாலு வயசு இருக்கும்போது காணாம போனவர். இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வருவாருங்கிற நம்பிக்கையில தான் இந்த பூவையும் பொட்டையும் வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எல்லாமே இவன் தான். ஆனா ஆனா என்னாச்சு ஆண்டி? அவனுக்கு கல்யாணம் ஆனவொடனே ரொம்பவே மாறிட்டாம்மா. எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எல்லா விதத்திலையும் மாறிட்டான். அவன்கிட்ட அஞ்சு பைசா கேட்க முடியல. இதுக்கு முன்னாடிலாம் அவன் அப்படி இல்லம்மா. எனக்கு தலைவலினா ஓடி வந்துருவான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு தலைவலிக்குதுப்பா, மாத்திரை காலி ஆயிட்டுன்னு. மாத்திரை காலியானா காஃபியை போட்டு குடிக்க வேண்டியதானேன்னு கேட்கறான். கண்ணாடி பழசாயிட்டு கண்ணு தெரிய மாட்டேங்குது, என்னெல்லாம் வடிஞ்சு பிச்சு பிச்சுன்னு ஆகி கண்ணே தெரியலப்பாங்கிறேன். உங்களுக்கு வேலை என்ன, ஏதாவது செலவு வச்சுட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்றான். பொண்டாட்டியை கூட்டிட்டு ஊட்டிக்கு போக போறானா? போகட்டும், நான் போவேணான்னு சொல்லல. எனக்கு வயசாயிடுச்சு, நான் எதையும் அனுபவிக்கல. அதுக்காக என் மகனும் மருமகளும் ஒன்னா இருக்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவ்வளவு ஈனப்புத்திக்காரி நான் கிடையாது. ஆனா பத்து நாள் போறானா, எனக்கு சுத்தமா உடம்பு முடியல. ஒரு ரெண்டு மூணு நாள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவங்களெல்லாம் நான் வீட்டுல இருக்க சொல்லலாமா? இதுக்கு முன்னாடி ரெண்டு வேலைக்காரிங்க இருந்தாங்க. என் மகன் கல்யாணம் நடந்தோன்னே மருமக வந்தானே ஒரு வேலைக்காரியை நிப்பாட்டினா. நானும் சரி மருமக வேலைக்கு போறா கஷ்டப்படக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அதுக்கப்புறம் அத்தை உடம்பு தான் நல்லா இருக்கே, அவங்க வேலை பார்த்தா தான் உடம்பு நல்லா இருக்கும்னு ரெண்டாவது வேலைக்காரியை நிப்பாட்டிட்டா. இப்ப எல்லா வேலையும் என் தலையில. வயசான காலத்துல முடியலம்மா. இது எல்லாத்தையும் விட கொடுமை, என் மகன் சொல்றான், இந்த வீட்டுக்கு அவன் தான் முதலாளியான், அவன் தான் ஓனரான், அவன் சொல்றதா நான் கேட்கணுமா, நான் எந்த கேள்வியும் அவனை கேட்க கூடாதான். என்ன ஆண்டி சொல்றீங்க? இந்த வீடு உங்களோட தானே? உங்க அப்பா உங்களுக்கு சீதனமா கொடுத்தது தானே? ஆமாம்மா, ஆனா இதை நான் விஜய் பேர்ல எழுதி வச்சுட்டேன். ஏன் ஆண்டி இப்படி பண்ணீங்க? எல்லாரும் அப்பவே சொன்னாங்க, உனக்கு எவ்வளவு காலம் இருக்கு, எவ்வளவு வயசு இருக்கு, எவ்வளவு நாள் இருக்கு, எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு வெறுங்கையை வீசிட்டு நிக்காத, சொன்னா கேளு. நாங்க அவங்களோட அனுபவ பாடம் போல. எனக்கு தான் மண்டையில ஏறவே இல்லை. நம்ம புள்ள தானே, நம்ம புள்ள எவ்வளவு பாசமா இருக்கான், நம்ம வயசாகி நம்ம போனதுக்கு அப்புறம் அவன் எடுத்துக்கிட்டா என்ன, இல்ல நம்ம உயிரோட இருக்கும்போது அவனுக்கு கொடுத்தா என்னன்னு யோசிச்சேன். ஆனா அவன் எழுதி வாங்குறதுக்கு முன்னாடி அம்மா அம்மான்னு சுத்திக்கிட்டு இருந்தான். இப்ப ஒரு வேலைக்காரி மாதிரி அவன் பொண்டாட்டி கூட சேர்ந்து நடத்துறான். அவன் பொண்டாட்டி கூட பரவாயில்ல, அவளுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த ரத்த உறவும் கிடையாது. ஆனா நான் பெத்து வளர்த்த என் புள்ளையே என்ன அப்படி பார்க்கும்போது மனசு தாங்க முடியலம்மா. எதுக்கு உயிரோட இருக்கணும்னு தோணுது. எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஒத்த ரூபாய் கூட அவன் முன்னாடி கை கட்டி நிக்கிறேம்மா. அவ என்னை பார்த்து நக்கலா சிரிக்கிறா. எனக்கு அவ்வளவு அவமானமா இருக்கு. ஆண்டி, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க ஆண்டி, எழுதி கொடுத்துருக்கவே கூடாது. ஒரு அம்மா அப்பா குழந்தைக்கு உயிர் கொடுக்குறாங்க. அந்த குழந்தைக்கு பத்து மாசம் தான் வயிற்றுக்குள்ள ஒரு தாய் இடம் கொடுக்குறா. அவ உடம்பு அந்த சமயத்துல எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா? வயிற்று பக்கம் பிள்ளைய சுமக்கும் போது கீழே பார்க்க இழுக்கும், இடுப்பு ஒடியும், முதுகு வலிக்கும். குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் சாவர வரைக்கும் அந்த வலிலாம் இருக்கதான் செய்யும். தெரிஞ்சுதான் எல்லா பொண்ணும் குழந்தை பெத்துக்கிறா. குழந்தை பெத்தது மட்டும் இல்லாம அவங்கள அன்போட பண்போட வளர்க்க பாடுபடுறா. அவங்களுக்கான படிப்பு படிப்பை கூட விடு, வேலை வரைக்கும் கூட வாங்கி கொடுக்குறாங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நல்ல பையனோ பொண்ணோ பார்த்தோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தேவையான பணமோ நகையோ வீடோ கொடுக்குறாங்க. அவங்க பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறம் என் பேர பிள்ளைங்கன்னு கொஞ்சுறாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிட்டு வயசான காலத்துல என் புள்ள பேரம்பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அவங்களுக்காக மட்டுமே வேண்டிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு அவங்க அப்பா அம்மா பாரமா ஆயிடுறாங்க, சுமையா ஆயிடுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு மனுஷி ஒரு மனுஷனா மதிக்கலாம்ல, அந்த ஹியூமனிட்டி கூட இல்லாம போயிடுது. இவ்வளவு கொடுத்ததுக்கு அப்புறமும் குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா மேல பாசம் வரலனா அம்மா அப்பா என்னதாம்மா செய்யறது? இங்க பாருங்க ஆண்டி, இதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன், என் பேச்சு கேப்பீங்களா? இங்க பாருங்க ஆண்டி, நான் சொல்றதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க மரியாதையும் கிடைக்கும், உங்க வீடும் திரும்ப கிடைக்கும். யார்கிட்டையும் கை நீட்டி நீங்க நிக்கிற அளவுக்கு இருக்காது. இல்லம்மா, இருக்கட்டும், பரவாயில்ல. ஆண்டி, கடைசி வரைக்கும் நீங்க இப்படியே வாழ முடியாதுல்ல, சொல்றதை கேளுங்க. உங்க பையனுக்கு எழுதி கொடுத்தது எதுவுமே செல்லாதுன்னு கோர்ட்ல போயிட்டு நம்ம வாங்கிடலாம். ஏற்கனவே ஒரு கேஸ்ல கோர்ட்ல சொல்லிருக்காங்க, என்னன்னா எந்த பையன் தன்னோட அம்மா அப்பா பார்க்கலையோ, பையனோ பொண்ணோ எழுதி கொடுத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கினதுக்கு அப்புறம் ஏமாத்துறாங்களோ, அவங்கள கவனிக்கலையோ அப்படிங்கிற பட்சத்துல அவங்க தான் எழுதி கொடுத்த சொத்தை அழகா வாபஸ் வாங்கிக்கலாம். நீங்களும் திரும்பி வாங்கிடுங்க. இவ்வளவு நாள் உங்க பையன் மருமகனு உங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்க. உங்க கணவரே இல்லாம இத்தனை வருஷம் தனியா அவரை படிக்க வச்சு வேலைக்கு போக வச்சிருக்கீங்க. இந்த வயசான காலத்துல நீங்க சுயமரியாதையை இந்த வீட்டுல வாழுங்க. அதனாலதான் உங்க அப்பா இந்த வீட்டை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்க பையன் வயசுக்கு இன்னும் எவ்வளவோ வீடு வாங்கலாம். அவங்க ஒய்ஃபும் சம்பாதிக்கிறாங்க. அவங்க நீங்க துரத்துனா கூட எங்கேயும் போய் கஷ்டப்பட போறது இல்ல. ஆனா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஒரு நாள் அவங்க உங்களை வீட்டை விட்டு கண்டிப்பா வெளியே அனுப்புவாங்க. அன்னைக்கு உங்களால எதுவுமே பண்ண முடியாது. வயசும் வருஷங்களும் தாண்டி போயிடும். யோசிங்க ஆண்டி. என்ன அத்தை மொட்டையை கூட்டு வந்திருக்கீங்க? இல்லம்மா, இவ உங்ககிட்ட ஏதோ பேசணுங்கிறா. எனக்கு உங்ககிட்ட பேசவே நேரம் இல்ல, இதுல இவங்க கிட்ட வேற பேசணுமா? இந்தாம்மா, இதை கொஞ்சம் படிச்சு பாரு. என்ன அத்தை, எங்கேயும் கடன் கடன் வாங்கிட்டீங்களா? எங்களால ஒரு பைசா தர முடியாது. யார்கிட்ட கேட்டு கடன் வாங்குனீங்க? வயசான காலத்துல குடுக்கறத தின்னுட்டு வீட்டுல கிடக்க மாட்டாம உட்காந்து சலன் இழுத்துக்கிட்டு போற இடத்துல எல்லாம் கடன் வாங்கி வச்சுக்கிட்டு. ஏங்க, இவங்க தான் கடன் வாங்கியிருக்கதா உங்ககிட்ட சொன்னாங்களா? எதுக்கு இப்படி வயசானவங்கள மரியாதை இல்லாம திட்டுறீங்க? ஏ மொட்டை, உன் வேலையை பார்த்துட்டு போ. என் குடும்பத்துக்குள்ள வந்து மூக்க நுழைக்கிற வேலை வச்சுக்காத. ஓவரா பேசின இந்த கிழவிய நீ தான் உட்கார வச்சு சோறு போடணும். கூட்டு போறியா? நான் எங்க கூட்டிட்டு போனோம்? உங்க மாமியார், உங்க புருஷனோட அம்மா, உங்க புருஷனை தானே வளர்த்தாங்க. அவங்களுக்கு தானே வீடு காடு சொத்து பத்துன்னு எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாங்க. நீங்க தான் பாக்கணும்.
யாருக்கு யார் எழுதி கொடுத்தாங்க? ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. ஒரு பைசாக்கு வருமானம் இல்ல, வாய் மட்டும் நீளுது. அவ பேசிட்டே இருக்கா, நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கிளம்புங்க, உங்க பேக் எல்லாம் எடுத்துட்டு இப்பவே வீட்டை விட்டு வெளியே போங்க.
விஜய், இந்த பேப்பர் கொஞ்சம் பாரு.
என்னது இது?
ம், சொத்து பத்திரம்.
இதுல என்ன இருக்கு? என்ன சொத்து பத்திரம்? உங்ககிட்ட தான் ஒரு சொத்தும் கிடையாதே. இதுல என்ன இருக்கு நீங்களே சொல்லுங்க. இதை உட்கார்ந்து வாசிச்சு தெரிஞ்சுக்கிற அளவுக்குலாம் எனக்கு டைம் இல்ல.
இதுல நான் உனக்கு எழுதி கொடுத்தல அந்த எல்லா சொத்தையும் நான் திரும்பி வாங்கிட்டேன். எல்லா சொத்தும் எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு எழுதியிருக்கு.
மா, என்னம்மா பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கீங்க?
<laughs> எனக்கு இப்ப பைத்தியம் இல்ல. உன்னை நம்பி இந்த சொத்தெல்லாம் எழுதி கொடுத்த பாத்தியா? எழுதி கொடுத்தப்பதான் பைத்தியமா இருந்தேன். இப்போ பைத்தியம் தெளிஞ்சிடுச்சு. நீயும் பொண்டாட்டியும் தெளிய வச்சுட்டீங்க.
அப்படியா? ம், உங்களுக்கு பைத்தியம் தெளிஞ்சது இருக்கட்டும். இந்த சொத்தை நான் உங்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒன்னும் பைத்தியம் பிடிக்கல. என்கிட்ட இருந்து ஒரு கைப்பிடி மண்ணளவு கூட இடத்த வாங்க முடியாது. ஒரு காலமும் உங்களுக்கு எழுதி கொடுக்கவும் மாட்டேன். புரிஞ்சுதா?
என்னங்க என்ன ஆனாலும் கையெழுத்து போட்டுறாதீங்க, நீங்க கொடுக்க கூடாது.
இவ வேற நான் என்னமோ குடுக்கறேன் குடுக்கறேன்னு சொன்ன மாதிரி கொடுக்க கூடாதுங்கிறா.
நீங்க சொத்து பத்து வீடு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா கோர்ட்லயே சொல்லியிருக்காங்க, எந்த குழந்தைங்க தான் அப்பா அம்மாவை மரியாதையா பாத்துக்கலையோ கவனிச்சுக்கலையோ வயசான காலத்துல அவங்கள பராமரிக்கலையோ அந்த அப்பா அம்மா தன் குழந்தைங்களுக்கு கொடுத்த சொத்தை தாராளமா திரும்ப எடுத்துக்கலாம். கோர்ட்ல போயிட்டு ஆல்ரெடி உங்க அம்மா எடுத்துட்டாங்க. இப்ப இந்த வீடு உங்க அம்மா ஓடுது, உங்களுக்கு கொடுத்த சொத்து பத்து எல்லாமே உங்க அம்மா ஓடுது.
உன்னை மதிச்சு வீட்டுக்குள்ள விட்டதுக்கு இந்த ஆறுதல் வேலையை பார்த்துட்டல, வெளியே போடி.
விஜய், அவகிட்ட ஒழுங்கா பேசு, அவ என்னோட கெஸ்ட்.
மா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதா பேசுறீங்களாமா? நான் உங்களோட பையன்மா. எனக்கு எப்படிமா உங்களால இப்படி துரோகம் பண்ண முடிஞ்சுது?
இதோ பாருடா, உனக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ள நீயும் உன் பொண்டாட்டியும் மூட்டை முடிச்சல கட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும். இல்ல நான் ஊரை கத்தி எல்லாரையும் கூப்பிட்டு இல்ல ஸ்டேஷன்ல போய் அவமானப்படுத்தி உங்களை வெளியே அனுப்ப வேண்டி வரும்.
அம்மா மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம பண்ணிட்டோம். நான் உங்களோட பையன் தானம்மா. நாங்க ரெண்டு பேரும் ஏதோ கொஞ்சம் புத்தி பேதலிச்சு ஏதோ பண்ணிட்டோம்மா, மன்னிச்சுக்கோங்கம்மா.
ஆமாங்க அத்தை, எனக்கும் புத்தி பேதலிச்சிருந்தது, என்னையும் மன்னிச்சிருங்க அத்தை. பொதுவாவே சொல்லுவாங்கம்மா, ஒவ்வொரு குழந்தைங்களும் பிறக்கிறப்ப நல்ல பிள்ளைங்க தான், அவங்க அம்மா வளர்க்கறதுல தான் எல்லாமேனு. ஆனா எல்லா அம்மாவும் தான் பிள்ளைங்களை சரியா வளர்க்கணும்னு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்தா வளர்க்குறாங்க. ஆனா பிள்ளைங்களுக்குன்னு உள்ள ஒரு ஆத்மா இருக்கு இல்லையா, அது நல்லதை எடுத்துக்குதா கெட்டதை எடுத்துக்குதான்னு அந்த குழந்தைங்களை பொறுத்ததுதான். அது தவிர எந்த அம்மாவும் தான் குழந்தைய தப்பா வளர்க்கணும்னு வளர்க்கவே மாட்டா. நீங்க பண்ணதுக்கெல்லாம் இந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை நான் உங்களுக்கு கொடுக்கலன்னா கூட நீங்க திருந்தவே மாட்டீங்க. நீங்க இங்கேருந்து கிளம்பலாம், எனக்கு டைம் ஆகுது. ம், நீ தானே சொன்ன வீட்டோட ஓனர் கிட்ட யாரும் எந்த கேள்வியும் கேட்க கூடாதுன்னு. இப்ப வீட்டோட ஓனர் நான், என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காத. அத்தை, நீங்க எப்படி தனியா வீட்டை பாத்துப்பீங்க? உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ரெண்டு வேலைக்காரங்களை நிறுத்தினியே, அப்ப தெரியலையா? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டோட எல்லா வேலையும் என் தலையில கட்டுனியே, அப்ப தெரியலையா? நான் சமைக்கும் போது பெருக்கும் போது துணி துவைக்கும் போது கால் மேல கால் போட்டுக்கிட்டு போனை பாத்துக்கிட்டு இருந்தியே, அப்ப தெரியலையா? என் பையன் இருக்க இஷ்டனா இரு, இல்ல வீட்டை விட்டு வெளியே போனானே, அப்ப தெரியலையா? ம், கடைசியா நீங்க ரெண்டு பேரும் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஊட்டிக்கு போகணும்னு பிளான் பண்ணீங்களே என்னை தனியா விட்டுட்டு, அப்ப தெரியலையா இவ வயசானவனு? என்னை பாத்துக்க எனக்கு தெரியும், நீங்க கிளம்பலாம்.